أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் கடைசியாக பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இரண்டு கட்டளைகளை பிறப்பிக்கின்றான். ஒன்று, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை முதன்மை கல்வியாக, முதன்மை அறிவாற்றலாக, ஒட்டுமொத்த கல்விக்கும் அடித்தளமாக நபியே நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளுங்கள், இதுதான் நீங்கள் அறிய வேண்டிய விஷயங்களிலேயே முதன்மையானது, இதுதான் நீங்கள் அறிய வேண்டிய விஷயங்களிலேயே இறுதியானதும் இதுதான், இதனுடைய பேஸ்மெண்டின் மீதுதான் ஒட்டுமொத்த கல்வியும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா லா இலாஹ இல்லல்லா என்ற விஷயத்தை கற்றுத்தருகின்றார். அதே போன்று இந்த உலகத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய நன்மையான விஷயத்தில் முதன்மையானது அடுத்தவர்களை இணை வைப்பிலிருந்து பாதுகாப்பது. நீங்கள் லா இலாஹ இல்லல்லா என்ற இந்த திருக்கலிமாவை ஒட்டுமொத்த நபர்களிடத்திலும் சொல்லுவது. முஸ்லிம் அல்லாதவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனை நபர்களிடத்திலும் லா இலாஹ இல்லல்லா என்பதை அறிமுகம் செய்வது. இதுதான் உலகத்தினுடைய நன்மைகளிலேயே ஆகச் சிறந்த நன்மை. பின்பு உலகத்தினுடைய தீமைகளிலேயே மிகப்பெரிய தீமை அல்லாஹிற்கு இணை வைப்பது. அதிலிருந்து நீங்களும் தற்காத்து இருந்து பாதுகாப்போடு இருந்து அடுத்தவர்களையும் அதிலிருந்து பாதுகாப்பது. எனவே ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நபியே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை முதன்மையாக எடுங்கள். இது முதல் கட்டளை அல்லாஹின் புறத்திலிருந்து. இரண்டாவது, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக் வலில் முஃமினீன வல் முஃமினாத், உங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். முஃமினான ஆண்களுக்காகவும் முஃமினத்தான பெண்களுக்காகவும் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற இந்த பத்தொன்பதாவது வசனத்தை தான் நான்கு நாட்களாக நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்திக்ஃபார் தொழுகையிலும் தொழுகைக்கு வெளியேவும் தஹஜ்ஜத்திலும் தஹஜ்ஜத்துடைய அத்தஹியாத்திலும் எப்படி இருந்தது என்பதை எட்டு இஸ்திக்ஃபார்களை கொண்டு நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இப்போது இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் பாவ மன்னிப்பை தேடவில்லை, இது நபிமார்களுக்கே இருந்த வழிமுறை என்பதையும் குர்ஆனிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்திக்ஃபாரையும் அவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசி காட்டுகின்றான். சூரா நூஹினுடைய கடைசி வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். கப்பலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதற்கு பின்னால் ஒரு அழைப்பை விடுக்கிறார்கள், எல்லோரும் என்னுடைய வீட்டிற்கு வந்து விடுங்கள். யாரெல்லாம் இந்த அழைப்பை ஏற்று வீட்டிற்கு வந்தார்களோ அவர்கள் முஃமின்கள். யாரெல்லாம் அல்லாஹினுடைய அழிவிற்கு பயப்படாமல் நீங்க போறதுனா போங்க, நாங்க பார்த்துக்கிறோம்னு சொல்லி இருந்தாங்களோ அவர்கள் முஃமினுக்கு எதிரானவர்கள், இறை நிராகரிப்பாளர்கள். இப்போ இந்த இடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டிற்கு வந்துவிட்ட முஃமின்களுக்காகவும் தனக்காகவும் கப்பலில் பயணம் செய்வதற்கு முன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள். ரப்பிக்ஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினௌ வலில் முஃமினீன வல் முஃமினாத். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, என் பெற்றோர்களை நீ மன்னிப்பாயாக, வலி வாலிதைய பின்பு வலிமன் தஹல பைத்திய முஃமினௌ வலில் முஃமினீன வல் முஃமினாத், முஃமின்களில் ஆண்களாகவும் பெண்களாகவும் இருந்து எவர்கள் என்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டார்களோ அவர்களுடைய பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்த இஸ்திக்ஃபாரையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று நமக்கெல்லாம் முன்மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்மாதிரி அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமான இடத்தை பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவும் தூய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனிதரை காட்ட முடியாது. அப்படி இருந்த போதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுகின்றார்கள். ரப்பன கஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன், யா அல்லாஹ் எங்கள் இரட்சகனே என்னை நீ மன்னிப்பாயாக, என்னுடைய பெற்றோர்களை நீ மன்னிப்பாயாக, முஃமின்களை நீ மன்னிப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதை சூரா இப்ராஹிமிலே நீங்கள் பார்க்கலாம். இப்படி நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடியிருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று ஒருவர் பாவத்தை செய்துவிட்டால் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை இஸ்திக்ஃபாரை செய்து தேட வேண்டும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரத்தில் நல்ல விஷயத்தை செய்துவிட்டால் இந்த இடத்தில் அவர் ரெண்டு விஷயத்தை செய்ய வேண்டும். ஒன்று, இந்த நல்ல காரியத்தை நீ ஏற்றுக்கொள் என்றும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். நான் செய்த இந்த நல்ல காரியங்களிலேயே என்னை அறியாமல் ஏதேனும் தவறுகள், பிழைகள், பாவங்கள் நடந்திருந்தால் அதை நீ மன்னிப்பாயாக என்று பாவ மன்னிப்பும் தேட வேண்டும். நல்ல காரியம், பாவத்திற்கு சொல்லல. பாவம் செஞ்சா கண்டிப்பா பாவ மன்னிப்பை தேடி ஆகணும்.
நல்ல காரியம் செய்ததற்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்தில் துஆவும் செய்ய வேண்டும், இந்த நன்மையான காரியத்தை நீ ஏற்றுக்கொள். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பும் தேட வேண்டும், இந்த நன்மையான காரியத்தில் குறைகள் தவறுகள் என்னை அறியாத பல தவறுகள் இருக்கலாம், பிழைகள் இருக்கலாம், நீ மட்டும்தான் பெர்ஃபெக்ட், நீ மட்டும்தான் குறை இல்லாதவன் என்பதை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் கஅபத்துல்லாவை கட்டியதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வைத்து நமக்கு புரிய வைக்கின்றான். கஅபாவை கட்டி முடித்த ஆகச் சிறந்த பணி இந்த உலகத்தில், உலகத்தினுடைய முதன்மையான பள்ளிவாசல் ஆகச் சிறந்ததாக புனர் நிர்மாணம் செய்ததற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் துஆவும் கேட்கிறார்கள், தௌபாவும் செய்கிறார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா. ஒருத்தர் நன்மையான காரியம் செஞ்சுட்டா நன்மையான காரியம் செஞ்சிருக்கிறோன்ற எந்த பெருமையும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த நன்மையான காரியம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையானே தெரியாது. இப்போ அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும், ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இந்த நன்மையான காரியத்தை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள். ஏற்றாதான நன்மை. அல்லாஹ் புறக்கணிச்சுட்டா, அல்லாஹ் அதை ஏற்க மறுத்துட்டா, நாம செஞ்சோம் காரியத்தை, ஆனா அல்லாஹ் ஏற்கணுமே. ரப்பனா தகப்பல் மின்னா, எங்களிடமிருந்து இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள் என்று எவ்வளவு இஹ்லாஸான முறையில கட்டியிருப்பாங்க, எவ்வளவு தக்குவாவோடு கட்டியிருப்பார்கள் தந்தையும் மகனும் சேர்ந்து, அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். ஆனா கட்டி முடிச்சுட்டு துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த பணியை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள். மேலும் துவா கேட்கிறாங்க, வத்துப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வத்துப அலைனா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு. இஸ்திக்ஃபாரும் செய்றாங்க. ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சுட்டு இந்த நன்மையான காரியத்தை நீ ஏற்றுக்கொள் என்ற துஆவும் செய்கிறார்கள். வத்துபு அலைனா, எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடு. நன் செஞ்சிருக்கிறது நன்மை, ஆனா இந்த நன்மையான காரியத்தில் என்னென்ன குறைகள் இருக்கும், எவ்வளவு பிழைகள் இருக்கும், எவ்வளவு தவறுகள் இருக்கும் தெரியாது. எனவே நீ எங்களை மன்னித்து விடு. இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீ பாவங்களை ஏற்பவனாகவும், அதாவது பாவங்களை மன்னிப்பவனாகவும், ரஹீம் நீ கிருபை உடையவனாகவும் இருக்கிறாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துஆ கேட்டதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே போன்று ஒவ்வொரு இரவும் இரவினுடைய மூன்றாவது பகுதி கடைசி பகுதியில் அல்லாஹு தாலா வானத்திற்கு இறங்கி வருகின்றான். இந்த இறங்கி வந்து அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய அந்த அழைப்பு இருக்கிறது. மூணு கேட்டகரியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அல்லாஹு தாலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று கேட்டகரியா பிரிக்கிறாங்க. இதுல முதலாவது அல்லாஹு தாலா வரிசையா பேசுறான் பாருங்க. மை யதுஊனி, யார் என்னை அழைப்பாரோ, ஃபஅஸ்தஜீபு லஹ், அவருக்கு நான் பதிலளிக்கிறேன். என்னை அழைத்தால் நான் பதிலளிக்கிறேன். இந்த உலகத்துல பல நபர்கள் இருப்பாங்க, பல தடவை ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. அழைத்த இது மனிதனுடைய இயல்பு, பலவீனம். பலவீனத்தில் இருப்பவன் மனிதன். உண்மையாக ரீசனால் இருக்கலாம் அல்லது நிராகரிக்கலாம், புறக்கணிக்கலாம். ஆனால் அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான், என்னை அழைத்தால் நான் அவருக்கு பதிலளிக்கிறேன். தஹஜ்ஜுத்துல வாங்க, நான் வந்துட்டேன் உங்களுக்காக முதல் வானத்திற்கு இறங்கி, மை யதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹ், நான் அவருக்கு பதிலளிக்கிறேன். பின்பு மை யஸ்அலுனி ஃபஉஅதியஹ், யார் என்னிடத்தில் கேட்பாரோ அவருக்கு நான் கொடுக்கிறேன். என்கிட்ட கேளுங்க, நான் கொடுக்கிறேன். என்னை அழைப்பவருக்கு நான் பதிலளிக்கிறேன், என்னிடத்தில் கேட்பவருக்கு நான் கொடுக்கின்றேன். பின்பு மூன்றாவது, இப்ப நம்மளுடைய தலைப்பு, மை யஸ்தக்ஃபிருனி, யார் என்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகிறாரோ ஃபஅக்ஃபிர லஹ், அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். இப்ப இந்த இந்த மூணுமே நல்லா கவனிக்கணும். எவ்வளவு சீக்வன்ஸா அல்லாஹ் தஆலா பேசுறான் பாருங்க. யார் என்னை அழைப்பாரோ அவருடைய அழைப்பிற்கு நான் பதிலளிக்கிறேன். யார் என்னிடத்தில் கேட்பாரோ அவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன். யார் என்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவார்களோ அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதை சஹீஹ் புகாரியிலும் முஸ்லிமிலும் நீங்கள் முத்தஃபகுன் அலைஹியான ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த இஸ்திக்ஃபாரினுடைய மிகப்பெரிய இரண்டு நோக்கங்கள் என்ன? இஸ்திக்ஃபார் என்ற இந்த அமலை அல்லாஹு தஆலா செய்திருப்பது, அதற்கு அல்லாஹ் மிக அறிந்தவன், பல நோக்கங்கள் வைத்திருக்கலாம். குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் இரண்டு விஷயங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒன்று, ஒவ்வொரு மனிதர்களும் முதலில் ஒரு உணர்வை உணர வேண்டும். யா அல்லாஹ், நீ நிறைவானவன், நான் குறை உள்ளவன். எக்காலமும் நீ நிறைவானவன், எக்காலமும் நான் குறை உள்ளவன். நான் நிறைவானவன் இல்லை, நான் பர்ஃபெக்டானவன் இல்லை, நான் தவறுகளை விட்டு நீங்கியவன் இல்லை, தவறுகளை விட்டு நீங்குவதற்கு முயற்சி செய்கின்றேன். நான் பாவங்களை விட்டு நீங்கியவன் இல்லை, பாவங்களை விட்டு நீங்குவதற்கு முயற்சி செய்கின்றேன். நான் நூறு சதவீதம் நீ எப்படி அடிப்படை கொண்டு வந்தாயோ அந்த தக்வாவில் இருப்பவன் இல்லை, அந்த தக்வாவில் இருக்க முயற்சி செய்கின்றேன். இப்படித்தான் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நபிமார்களும் இருந்தார்கள். இதையே ஒவ்வொரு முஃமின்களும் இந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது, இதே நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் உயர்ந்தவன், நான் தாழ்வானவன். அல்லாஹ் சக்தி உள்ளவன், ஆற்றல் உள்ளவன், நான் பலவீனமானவன். அல்லாஹ் தேவையற்றவன், என்னாலும் நான் அவன் புறத்தில் தேவையற்ற தேவை உள்ளவனாக இருக்கிறேன், தேவை உள்ளவனாகவே இருக்க வேண்டும் என்ற நிலையில் ஒரு மனிதருக்கு உணர்வு வர வேண்டும். இது எங்கிருந்து பிறக்கும் என்றால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்கும் போது.
பாவ மன்னிப்பை ஒருவர் தேடுவதை விடுறார் அப்படின்னா இவரை இவரே நினைச்சுக்கிறாரு, நாம பாவம் செய்யல, நாம கரெக்டா இருக்கிறோம், நாம பர்ஃபெக்டா இருக்கிறோம், நாம கரெக்டா நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்று அவர் நினைக்கிறார். இந்த நீங்குதலிலிருந்து வெளியே வரணும். இப்ப பாவ மன்னிப்பை ஒவ்வொரு நபிமார்களும் தேடினார்கள். ஒவ்வொரு முஃமினும் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனே உயர்ந்தவன், அல்லாஹ்வே அறிந்தவன், அல்லாஹ்வே ஆற்றல் உள்ளவன், அல்லாஹ்வே தேவையற்றவன், அவன் தனித்துவமானவன், அவன் தனிமையில் இருக்கின்றான், தன்னிகர் அற்றவன். இந்த நிலையை, இதற்கு நேர் மாற்றமான நிலையில்தான் ஒவ்வொரு மனிதர்களும் இருக்கிறார்கள், நாமும் இருக்கிறோம் என்று தன்னைத்தானே பலவீனர்களாக, இயலாமையில் இருப்பவராக அல்லாஹ்விடத்தில் ஒத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இதனுடைய முதல் வெளிப்பாடுதான் இந்த இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை தேடுவது. இரண்டாவது, எந்த மனிதர் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கிறாரோ இன்ஷா அல்லாஹ் அவர் பெருமையை விட்டு நீங்கியவராக இருப்பார். ஏனென்றால் இந்த பெருமை என்பது மிகப்பெரிய கொடிய நோய். எவருடைய உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். பெருமையை நீக்குவதற்கான முதல் அருமருந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவது. நான் ஒழுங்கானவன் இல்லை, நான் ஒழுங்கீனமானவன், நான் சரியானவனாக இல்லை, நான் சரியில்லாதவன் என்ற தொனியில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலமெல்லாம் இவர் அடுத்தவருடைய குறையை காண மாட்டார், அடுத்தவர்களை பற்றி புறம் பேச மாட்டார், அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்ச்சி செய்ய மாட்டார், அடுத்தவர்களுடைய பங்கிற்கே போக மாட்டார். ஏனென்றால் நானே சரியானவன் இல்லை, என் குறைகளை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால், என்னை நாளை மறுமையில் அல்லாஹு தாலா விசாரிக்கக்கூடிய நேரத்தில் எல்லோருக்கும் மத்தியிலும் அசிங்கப்படுத்தி விட்டால் என்ற நிலையிலேயே ஒருவர் இருப்பதற்கு இஸ்திக்ஃபார் மிகவும் அருமருந்தாக இருக்கும். அல்லாஹ் ஒருவன் தான் பெருமைக்குரியவன், பெருமை பேசுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற இந்த விஷயத்திற்கு அருமருந்து இரண்டாவது நோக்கம் இஸ்திக்ஃபார் மட்டும்தான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை மிக தெளிவாக நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், காலமெல்லாம் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய ஒட்டுமொத்த பாவங்களை மன்னிப்பானாக. பின்பு இந்த இரண்டு விஷயங்களையும் அல்லாஹு தாலா இந்த பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லி முடித்துவிட்டு, வல்லாஹு யஅலமு முத்தகல்லபக்கும் வ மஸ்வாக்கும், அல்லாஹு தாலா நன்கறிந்தவனாக இருக்கின்றான், உங்களுடைய இருப்பிடங்களையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் அவன் அறி அறிகின்றான். நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், உங்களுடைய செயல்பாடுகளுக்குரிய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன என்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று சொல்லி சூரா முஹம்மதினுடைய பத்தொன்பதாவது வசனம் முடிகின்றது. இந்த ருக்கூஉம் இத்தோடு முடிகின்றது. அடுத்த ருக்கூஇலே அல்லாஹு தஆலா அடுத்தடுத்த விஷயங்களை பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து அல்லாஹ் என்ன பேசுகின்றான் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.